Namo Venkatesha, Namo Tirumalesha. Namo Venkatesha, Namo Tirumalesha. Friends, welcome to the channel. இந்த வீடியோவில், ஷார்ட் வீடியோ கிளிப்பில் திருமலா சுவாமி வெங்கடேஸ்வர சுவாமி ஏழுமலையான் இருக்கிற திருமலா பற்றி ஒரு ரெண்டு மூணு உங்களுக்கு தெரியாதது இந்த வீடியோவில் சொல்லப்படுகிறது. Explained in this video. Okay, video பாருங்கள். Request, please like, share and subscribe the channel, Push channel. Thank you. See the video.
வருமானம் ஈட்டும் கோவில்களில் முதன்மையானது திருமலை திருப்பதி ஏழுமலையான் திருக்கோவில். நம்முடைய கண்களுக்கு தெரியாமல் காலம் காலமாக அறிவியலையே வியக்க வைக்கும் மர்மங்களும் அதிசயங்களும் இங்கே நிறைந்திருக்கின்றன. இந்த கோவிலின் ஒவ்வொரு அங்குலத்திலும் சுவாமி அவர்களுடைய தெய்வீக சக்தி நிரம்பி இருக்கிறது. நீங்கள் நிச்சயம் மிரண்டு போவீர்கள். அந்த 10 தெய்வீக ரகசியங்கள் என்னென்ன என்று அறிந்து கொள்ள வேண்டுமானால் இந்த காணொளியை ஒரு வினாடி கூட ஸ்கிப் செய்யாமல் முழுவதுமாக பாருங்கள். ஏழுமலையானின் திருவுருவச் சிலையின் தலைமுடி மிகவும் மென்மையாகவும் சிக்கல் இல்லாமலும் உண்மையானது போல காட்சியளிக்கிறது. ஒரு தெய்வ சிலைக்கு இவ்வளவு தத்ரூபமான முடி இருப்பது எவ்வாறு? புராணத்தின்படி பெருமாள் அவர்கள் பூலோகத்தில் இருந்தபோது நீலாதேவியார் தமது விலை மதிப்பற்ற தலைமுடியை அவருக்கு அர்ப்பணித்தார். அந்த ஈடு இணையற்ற பக்தியை கௌரவிக்கும் விதமாக இவருடைய திருவுருவச் சிலையின் முடி எப்போதும் ஈரப்பதத்துடன் உண்மையான மனித முடி போலவே இருக்கும் ஒரு அற்புதம் இது. இதை நம்பி தலையை மொட்டையிடும் பக்தர்களுக்கு இவருடைய பரிபூரண அருள் கிடைக்கிறது. திருப்பதி கடலில் இருந்து வெகு தொலைவில் அமைந்திருந்தாலும் கருவறையின் சுவற்றில் காது வைத்து கேட்டால் அலை ஓசை கேட்கும் என்று பலர் கூறுகின்றனர். இது ஏனென்று யாருக்கும் தெரியாது. உலகெங்கிலும் இருந்து பக்தர்கள் வியந்து பார்க்கும் மற்றொரு அற்புதம் இது. மேலும் குளிர்ச்சியான சூழலிலும் கூட திருவுருவச் சிலைக்கு பின்புறம் எப்போதும் வியர்வை போல ஈரப்பதம் இருந்து கொண்டே இருக்கும். இதனாலேயே இவருடைய நகைகள் கூட சில சமயம் வியர்வையில் நனைந்து சூடான நிலையில் காணப்படுவது பக்தர்களுக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. பெருமாள் அவர்களுக்கு பூஜைக்கு சாற்றப்படும் பால், தயிர், நெய் மற்றும் மலர்கள் அனைத்தும் ஒரே கிராமத்தில் இருந்து மட்டுமே வருகிறது. அந்த கிராமம் திருமலையில் இருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தாலும் அது பொதுமக்களின் பார்வைக்கு வராமல் அங்கிருக்கும் கிராமவாசிகள் மட்டுமே அணுகக்கூடிய ரகசியமான ஒரு இடம். அங்கிருந்து வரும் பொருட்கள் மட்டுமே சர்வ சாதாரணமாக இவருக்கு படைக்கப்படுகின்றன. இந்த ரகசிய பாரம்பரியம்தான் கோவிலின் புனிதத்தன்மையை காக்கிறது.
கருவறையில் இருக்கும் விளக்கு ஒன்று பல ஆயிரம் ஆண்டுகளாக எரிந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு எண்ணெய் அல்லது திரியை இட்டது யார் என்று யாருக்கும் தெரியாதாம். இதை ஒரு தெய்வீக ஜோதியாக பக்தர்கள் பார்க்கின்றனர். மேலும் பச்சை கற்பூரம் என்று சொல்லப்படும் ஒரு பொருள் கல்லை கூட உடைய வைக்கும் தன்மை கொண்டது. ஆனால் இவருடைய திருவுருவச் சிலையின் மேல் நீண்ட காலமாக பூசப்பட்டிருந்தும் சிலைக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் அப்படியே காட்சியளிக்கிறது. இது சுவாமி அவர்களுடைய சிலைக்கு இருக்கும் அதீத தெய்வீக வலிமையை காட்டுகிறது. பூஜைக்கு பயன்படுத்திய பழைய மாலைகளை கர்ப்ப கிரகத்தை விட்டு வெளியே எடுத்து வருவதில்லை. மாறாக சிலைக்கு பின்புறம் இருக்கும் நீரோடையில் அந்த மாலைகளை விட்டு விடுகிறார்கள். ஆனால் அது 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வேர்பாடி என்ற இடத்தில் இருக்கும் நீர்த்தேக்கத்தில் மீண்டும் வந்து சேர்கிறதாம். இந்த ஒரு ரகசியம் கோவிலின் ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு நீர் வழித்தடத்தை நமக்கு உணர்த்துகிறது. இந்த அதிசயமான மர்மங்கள் அனைத்தும் நம்முடைய விசுவாசத்தையும் பக்தியையும் இன்னும் ஆழமாக்குகின்றன. இத்தனை செல்வம் இருந்தும் ஏழுமலையான் ஏன் இன்றும் கடனாளியாக இருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியுமா? அதன் பின்னணியில் இருக்கும் சுவாரஸ்யமான கதையை அடுத்த காணொளியில் தெரிந்து கொள்வோம். அந்த அற்புதமான காணொளியை தவறவிடாமல் பார்க்க இப்போதே நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தங்கல்ல? நான் திருமலையில் 1972ல் இந்த அப் ஹில்ஸ், திருமலா ஹில்ஸில் ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி அவரோட கோர்ட் யார்டில் வேலை செஞ்சேன் கிளர்க்காக. அப்போ கார்டன் டிபார்ட்மெண்ட் ஒன்று இருக்குது. Administration, security, like that, garden டிபார்ட்மெண்ட்டுன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. It's a highly huge voluminous department and a huge number of workers. In 72 itself, around 100 workers were working under TT Devasthanam in garden department. Lord Venkateswara Swami அவருக்கு அந்த காலத்தில், நான் சொல்கிறது 1972ல், நான் டைரெக்டாக I was a worker there as a clerk. அவருக்கு நிறையா கார்டன்ஸ், ஃப்ளவர் கார்டன்ஸ் இருக்குது. ஹில்ஸில் திருமலையிலவும் இருக்குது, கீழே திருப்பதிலவும் இருக்குது, டவுன் திருப்பதிலவும். அப்போ எங்களை 72ல் எனக்கு தெரிஞ்ச ஒரு 7 gardens are there, huge gardens. And திருமலையில் இருக்கிற கார்டன்ஸில் மோஸ்ட்லி ரோஸ் கார்டன்ஸ் தான்.
ஸோ அங்கேருந்து ஃப்ளவர்ஸு நாங்கள் வந்து சுவாமிக்கு, திருமலை வெங்கடேஸ்வர சுவாமிக்கு அனுப்புவோம். கீழே இருந்து கார்டன்ஸில் இருந்து ஃப்ளவர்ஸ் வரும். அண்ட் those flowers கார்டன்ஸில் கீழே திருப்பதியில் இருக்கிறது அங்கே கோவிந்தராஜ சுவாமி டெம்பிளுக்கு, அந்த மாதிரி கீழே இருக்கிற டெம்பிளுக்கு connected to TT Devasthanam, they will also give a little. Especially இந்த உற்சவ பீரியடில் வந்து, ஃபெஸ்டிவல் பீரியட், சுவாமி ஃபெஸ்டிவல் பீரியடில் அந்த செவன் கார்டன்ஸில் இருந்து டெய்லி சப்ளை பண்ணுற ஃப்ளவர்ஸ் போராது, பத்தாதுன்னு சொல்லிட்டு கர்நாடகாலேருந்து, பெங்களூர், மைசூரில் இருந்து loads and loads of flowers TT Devasthanam used to procure. இதுங்க about my association with Lord Venkateshwara and under his courtyardல I was working as a worker. So please, friends, viewers, subscribers, kindly like, share, subscribe, like and subscribe, and have the wonderful divine blessings of Lord Venkateshwara Swami. Thank you. Lord Venkateshwara bless you. Om Namo Narayanaya.